திருச்சிற்றம்பலம். உலகத்தின் மிக பழமையான திருக்கோயிலாகச் சொல்லப்படுவது நான்காயிரம் வருடங்கள் பழமையான திருப்புனவாயில் என்னும் திருக்கோயில். திருப்புனவாசல் என்பது விருத்தபுரீஸ்வரர் உறையும் திருத்தலமாக சொல்லப்படுவது. பாண்டி பதினான்கு தலங்களில் ஒன்றாக இத்தலம் போற்றப்படுகின்றது. புன்னைவனம் என்று இந்த திருக்கோயில் சொல்லப்பட்டாலும் பழம்பதிநாதர் என்று சுவாமி அழைக்கப்படுகின்றார். அம்மை பெரியநாயகி என்று பெயர். நான்கு யுகங்களாக இந்த திருக்கோயில் அமைந்திருக்கின்றது. எனவே நான்கு தலவிருட்சம்: புன்னை மரம், சதுரக்கள்ளி, மகிழ மரம், குருந்த மரம் என்று யுகத்துக்கு ஒரு தலவிருட்சம் இந்த திருக்கோயிலுடைய சிறப்பு. சுவாமியினுடைய திருமேனி என்பது தஞ்சை பெரிய கோயிலைப் போலவே இங்கே ஆவுடையார் முப்பது முழம் உடைய ஆடையை தாங்கி நிற்பதாகவும் சுவாமி மூன்று முழம் ஆடையை தாங்கி நிற்பதாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. எங்கும் காண கிடைக்காத சிவலிங்க திருமேனி. தீர்த்தம் லக்ஷ்மி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம். சம்பந்தரும் சுந்தரரும் மாணிக்கவாசகரும் வந்து வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலம். பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாமல் சிறைப்பட்ட பிரமன் சிவனால் விடுவிக்கப்பட்டார். இத்தலத்திலே சிவலிங்கம் ஒன்றை நிறுவி சிவலிங்கத்தின் நான்கு பக்கமும் சிவமுகத்தை உருவாக்கி வழிபட்ட பிரம்மன் வழிபட்ட திருத்தலம் என்பது ஒரு புராணம் சொல்லப்படுகின்றது. இரண்டாம் சுந்தரபாண்டிய காலத்திலே இத்திருக்கோயில் கட்டப்பட்டது என்று சொன்னால் கூட கங்கை கொண்ட சோழபுரத்தைப் போலவே இந்த திருக்கோயிலுடைய சுவாமி கர்ப்பகிரகத்தின் மேல் உள்ள அமைப்பு அமைந்திருக்கிறது. எனவே சோழர்களும் பாண்டியர்களும் இணைந்து கட்டிய கோயிலாக இத்திருக்கோயில் சொல்லப்படுகின்றது. நான்கு வேதங்கள் வழிபட்ட திருக்கோயில் என்பது மற்றொரு பேராக உள்ளது. இங்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவிலே கடலும் இருப்பதால் இந்த திருக்கோயில் கடல் சார்ந்த திருத்தலமாகவும் சொல்லப்படுகின்றது. ஞானசம்பந்தர் இங்கே வந்து தன்னுடைய தல யாத்திரையிலே அவர் வழிபட்ட இருநூத்தி நாற்பத்தி இரண்டாவது திருத்தலம் திருப்புனவாசல். இங்கே வந்து காந்தார பஞ்சமம் பண்ணிலே பதிகம்பாடி வழிபடுகின்றார். திருச்சிற்றம்பலம்.
மின்னியல் செஞ்சடை வெண்பிறையன் விரி நூலினன் பண்ணிய நான் மறைபாடி ஆடி பல ஊர்கள் போய் அன்னமன்ன நடையாள் நொடுமமரும் இடம் புன்னை நன்மாமலர் பொன்னுதிர் கும்புணவாயிலே. புன்னை நன்மாமலர் பொன்னுதிர்க்கும் புனவாயிலே. சங்கவள் தோடணி காதி நானும் சடை தாழவே அங்கையில் அங்கழலேந்தீன் நானும் அழகாகவே. பொங்கரவம் மணிமார்பி நானும் புனவாயிலில் பைங்கண் வெள்ளேற்றண்ணாலாகி நின்ற பரமேட்டியே. பைங்கண் வெள்ளேற்றண்ணல் ஆகி நின்ற பரமேட்டியே. பைங்கண் வெள்ளேற்றண்ணல் ஆகி நின்ற பரமேட்டியே. பெருங்கடல் அஞ்சமுதுண்டு உகந்து பெருங்காட்டிடை திருந்திளமென் முளை தேவி பாடல் நடமாடி போய் பொருந்தலர்தம் புறமூன்றும் மெய்து புனவாயிலில் இருந்தவன் தன் கழலே துவார்கட்கு இடர் இல்லையே. இருந்தவன் தன் கழலே துவார்கட்கு இடர் இல்லையே. பொற்றொடிய அழுமை பங்கன் மேவு புனவாயிலை கற்றவர் தாம் தொழுதேத்த நின்ற கடற்காழியான் நற்றமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன தமிழ் நன்மையால் அற்றமிழ் பாடல் பத்தேத்த வல்லார் அருள் சேர்வரே. அற்றமிழ் பாடல் பத்து ஏத்த வல்லார் அருள் சேர்வரே. திருச்சிற்றம்பலம்.